வாலாஜா ரோடு நிழல், இரவின் அமைதியில் எழும் மர்மம். இடம் வாலாஜா ரோடு ரயில்வே நிலையம், வேலூர் மாவட்டம். நிகழ்வு: பல ஆண்டுகளாக கடமையில் உள்ள காவலாளிகள், அங்கு பணியாற்றும் ஊழியர்கள், சில பயணிகள் எல்லோரும் ஒரே அதிசய அனுபவத்தை பகிர்ந்துள்ளனர். அந்த நேரம் இரவு பன்னிரண்டு மணி பத்து நிமிடம். ரயில் இல்லை, பயணிகளும் இல்லை. ஆனால் பிளாட்பாரமில் இருந்து பக்கதரப்புக்கு ஒரு நிழல் மெதுவாக நடந்து செல்வதை காண்பார்கள். முதலில் யாரும் நம்பவில்லை. ஆனால் இருபது இருபத்தொன்று இல் புதிய சிசிடிவி கேமரா அமைக்கப்பட்ட போது அந்த நிழல் ஒளிப்பதிவாகியுள்ளது. விசாரணையில் தெரிய வந்தது, அந்த இடத்தில் ஒரு பெண் ஒருவர் பத்தொன்பது எண்பத்திரண்டு இல் தற்செயலாக விழுந்து உயிரிழந்துள்ளார். அறிவியல் விளக்கம்: இதுவரை சுமார் ஒன்பது பேர் அதே நிழலை சாட்சியாக பார்த்துள்ளனர். ஆனால் ஒளியின் எதிரொலி, மனித மனதின் கற்பனை போன்ற காரணங்களை முன்வைக்க அறிவியல் குழுக்கள் முயன்றாலும் அந்த நேரத்தில் அந்த நிழல் மட்டும் தென்படுவது ஒரு தீர்க்கப்படாத மர்மமாகவே உள்ளது. குறைந்தபட்சம் இங்கேயும் ஒரு மர்மம் உள்ளது, நம்மால் கண்டுபிடிக்க முடியாத ஒன்று.